அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, மாலிக் இப்னு தீனார் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க துர்பாக்கியத்தினுடைய ஒரு நான்கு அடையாளங்களை சொல்றாங்க. அதுல முதலாவது உள்ளம் கடினமாகி விடுதல். அதாவது கடினமான சுபாவத்தில் நடந்துக்கிறது, எப்ப பார்த்தாலும் டென்ஷனா கோபமா ஏசி பேசிக்கிட்டு இப்படி இருக்கிறது. ரெண்டாவது சொல்றாங்க, கண்கள் வறட்சியாகி போயிடுறது. அதாவது தான் செய்துவிட்ட தவறை எண்ணி கண்ணீர் சிந்தாமல் இருப்பது. மூணாவது சொல்றாங்க, உலகத்தின் மீது நீண்ட ஆசை ஏற்படுறது. நாலாவது, உலகத்தினுடைய சுகபோகம் நம்முடைய உள்ளத்துல வந்து அந்த மீது நீண்ட பேராசையில மூழ்கி விடுறது. இந்த நான்கு நிலைகள் யாரிடத்துல வந்து விடுமோ இவர் துர்பாக்கியசாலி என்பதாக சொல்றாங்க மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க. அதனால கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் நம்ம கிட்ட இந்த குணங்கள் இருக்காது. அது நம்ம இடத்துல வந்து விடாமல் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுவோம், அதற்காக முயற்சிப்போம். எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் கிருபை செய்வானாக.